அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
திருன்னா என்னது? திருன்னா என்னப்பா? கடவுளா? கடவுளுக்கு திருன்னா பேர் இருக்குது. பின்ன கடவுளுக்கு ஒரு ஒரு கடவுளுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. இப்போ திருன்னா என்ன? திருன்னா மூணுன்னு அர்த்தம். திருன்னா மூணு. அப்போது இந்த முப்பொருள் சேர்ந்தால் தான் கடவுள். முப்பொருள் பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் மனுஷன். இந்த முப்பொருள் சேர்க்கணுன்னா குரு தேவை. அதனால் குரு அருள் இருந்தால் தான் திருவருள் கிடைக்கும். அப்போ குரு அருள் இல்லாத இந்த முப்பொருளை சேர்க்க முடியாது. சேர்க்க முடியாதால் நீ மனுஷன், சேர்த்தினா நீயும் கடவுள். இதை சேர்க்க கற்றுக் கொடுக்குறது தான் குரு அப்படின்றது தான். குரு அருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும். புரிஞ்சுதா?
பாவத்தை பண்ணாலும் மறுபடியும் பிறக்கிறோன்னு சொல்கிறீங்க, புண்ணியத்தை பண்ணாலும் மறுபடியும் பிறக்கிறோன்னு சொல்கிறீங்க. பிறக்கக்கூடாதுன்னாக்கா அதுக்கு கலியுகத்தில் நாம் ஆ.
சமமாக ஒன்றும் இல்லை. ஒரு குழந்தைய எடை போட்டோம்னா, ஒரு 10 கிலோ குழந்தைய எடை போட்டோம்னா 100 கிலோ வெயிட்டு வச்சாட இன்னொரு தராசில் ஏற மாட்டேங்குது. அப்போது பாவம் அதிகமாக இருக்குது. அப்போ இது சமமாகணும். சமமாகணும்னா என்ன பண்ணணும்? இந்த தராசுலையும் அதிகமாக வைக்கணும். அப்போ தான் சமமாகும். இந்த தராசில் என்ன வைக்கணும்? தர்மத்தை வைக்கணும். அந்த தராசில் பாவம் இருக்குது, இந்த தராசில் தர்மத்தை வைக்கும்போது சமமாகும். அப்போ உன் பிறப்பு தடுக்கப்படும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். முதல்ல நீ பிறக்கிறது அப்புறம் முதல்ல வாழறது நிம்மதியாக வாழுங்க. பிறக்காத இருக்கு, பிறந்தாகி போச்சு, இனிமேல் வானான்னு சொல்ல முடியாது. பிறந்தது இல்லாத நம்மளோட மட்டும் நிற்கல, நம்ம வேற கூட்டு சேர்த்துக்கணும், பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் சேர்த்துக்கணும். அதனால தான் சொன்னான், அகங்காரம் உள்ளடிக்கு ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு. அப்போது இந்த ஐம்புலனை எப்படி சுட்டா இருக்க முடியும்? அடுத்துட்டா நீ உலக வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. அது ஒரு சுகமான தூக்கம், அந்த தூக்கத்தை எடுக்க முடியாது. அதனால் சொல்கிறான், பெண்டாட்டி பெரும் விலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்.
யார் வீட்டு பொண்ணும், நான் ஒண்டியாக இருந்தேன், சுதந்திரமாக இருந்திருக்கலாம். ஆனால் இல்லை, ஊரா வீட்டு பொண்ணை போய் தேடி பிடிச்சி கட்டின்னு வந்துட்டேன். சரி, கட்டின்னு வந்துட்டேன், ஊரெல்லாம் துன்பப்படுறான், அப்பவும் நான் இருந்தில்ல, நானும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கின்னு துன்பப்பட்டுங்கிறேன். சரி, இந்த துன்பம் நம்மளோட போட்டோம் நின்னுமா? நிற்கலையே. நம்ம ஒரு குழந்தைய பெற்றுக்கிறோம். அப்போ அந்த குழந்தைய அந்த துன்பப்பட போகுதுன்னு யோசனை பண்ணோமா? ஆனால் அந்த துன்பமுத்துலேயும் இன்பம் இருக்குதுன்னு நினச்சிக்கினே அதை செயல் செய்துன்னுக்குறோம். அதனால் அந்த குழந்தை பிறந்தது, இந்த பொண்டாட்டியாவது அடுத்தவன் வீட்டு பொண்ணு அடிச்சு தெத்திடலாம், ஆனால் உன் புள்ளையை தத்த முடியாதுடா. நீ போகிற வரைக்கும் சுல்லானி மாதிரி குத்திக்கின்னு தான் இருக்கும், நீ எங்கடா சுகத்துக்கு போகிறதுன்ட்டான். அதனால் ஞானிகள்லாம் என்ன பண்ணால், கொண்டாட்டி குழந்தை குட்டி வேணாம், நம்ம பிரம்மச்சாரியத்தை கடைபிடிச்சி ஞானி அம்மாவலான்னு எல்லாரும் விட்டுட்டு 10 வயசில் 12 வயசில் போனோம். அவன் தான் ஞானி.
கருணையே வடிவான இறைவனை நீ பிடிக்கணும்னு சொன்னால் அன்பு வேணும், இரக்கம் வேணும். அந்த இரக்கம் வரும்போது இந்த நெஞ்சக்கன கல் நெகிழ்ந்து உருகும். அப்படி உருகுனாதான் இறைவனை பிடிக்க முடியும் அப்படின்றத தெளிவாக அவர் வந்து இந்த 6ஆம் திருமுறையில் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காரு, சொல்லியிருக்கார். அப்போ நம்ம வந்து அன்பு காட்டணும், கருணை வேணும், பெரும்பாலும் உயிர் இரக்கம் வேணும். எல்லா உயிரும் தன் உயிர் போல் நினைக்கணும், உயிர் இரக்கம் வேணும் அப்படின்றத அவரோட நெறிப்படி அவர் சொல்லிட்டார். அதன்படி அவர் வாழ்ந்து காட்டினார். அவர் வாழ்ந்து காட்டினதும் இல்லாமல் ஜோதியில் ஐக்கியமாயிட்டார், ஜோதி வடிவாயிட்டார். அப்போது இந்த உயிர் இரக்கம் ஏற்பட்டால், உயிர் இரக்கம் ஏற்படும் பொழுது அது ஜோதி வடிவமாக மாறிடும், இறைவனோட இரண்டரை கலக்கம் அப்படின்றதுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய உதாரணம். அப்போது அவருக்கு இறப்பை தவிர்த்துட்டார், இறப்பு கிடையாது, வாழ்ந்துக்கிட்டு இருக்கார், வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். பிறப்பிறப்பில்லா பெம்மான் சிவம். அது மாதிரி வள்ளலாறு பிறப்பிறப்பில்லா பெம்மான் ஜோதியோட இரண்டரை கலந்துட்டாரு அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம சொல்லணும்னு நான் வந்தேன். அந்த விஷயம் உங்களுக்கு ஓரளவுக்கு அது புரிஞ்சிருக்கும். அப்போ நமக்கு உயிர் இரக்கம் வேணும், எல்லார் மேலேயும் கருணையும் இரக்கமும் அன்பும் காட்டினா நாமளும் அதன் வழியில் பயணம் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். இது ஒரு சப்ஜெக்ட். அடுத்து நாம் ஏற்கனவே கூட சொல்லியிருப்போம், இந்த உடல் வந்து நமக்கு ரொம்ப, உடல் இல்லைன்னா உயிர் தனித்து இயங்காது. உயிர் இயங்கணும்னு சொன்னால் உடல் வேணும். அப்போ இந்த உடலை சிறப்பாக நம்ம பாதுகாக்கணும். அதுக்கு இதே வள்ளலார் என்ன சொன்னார்னா, மருத்துவத்தை கொண்டு வந்தார், ஆகாரத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி அன்னைக்கு ஏத்தனை தர்மசாலை சாப்பாடு போடுறது. அப்போது அது இன்னைய வரைக்கும் சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. அப்போது அந்த தர்மசாலையில் சாப்பாடு போடுறது எவ்வளோ பேர் தான தர்மங்கள் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சு கிட்டத்தட்ட இப்போது 28வது நாளாக நம்ம தொடர்ந்து நம்ம ஆசிரமத்தில் அன்னதானம் கொடுத்துட்டு வரோம். இந்த விஷயம் தெரியும்ல உங்களுக்கு? ஆமாம், தொடர்ந்து அன்னதானம் நாம் வந்து செய்துக்கிட்டு இருக்கோம். காலையிலேயே வந்து தொடர்ந்து அன்னதானம், மதியம் எல்லாருக்கும் சாப்பாடு, மதியம் ஈவினிங்கில் பிரசாதம், நம்ம ஐயா பூஜைக்கு வரவங்க, கோயிலில் பூஜைக்கு வர எல்லாருக்கும் பிரசாதம். இது தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன அளவில் முதல்ல முன்னெடுத்தது தொடர்ந்து செய்யணும்னு சொல்லி முதல்ல ஒரு 3 கிலோ அப்படி போட்டு, அப்புறம் 5 கிலோ ஆச்சு, 7 கிலோ ஆச்சு, இப்போ 10 கிலோ மாதிரி தினமும் வந்து நம்ம அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இது வந்து ஐயா காட்டிய வழியில் நம்ம பாதையில் பயணங்கள் தொடருது. அதே மாதிரி நம்ம ஐயாவும் அதை தான் சொல்லியிருக்காரு. எப்போவுமே வந்து பசின்னு யாரும் இங்கே வந்தவங்க யாரும் சாப்பிடாம போயிடக்கூடாது, ஒரு ஆள் கூட சாப்பிடாம போகக்கூடாது. 1000 பேர் சாப்பிட்டாங்கப்பா, நல்லா திருப்தி, ஒரு ஆளுக்கு சாப்பாடு இல்லாமல் போச்சுப்பான்னா 1000 பேர் சாப்பிட்டதுல பிரயோஜனம் இல்லைன்னுடுவார் ஐயா. அது வீண் வேலை உனக்கு, நீ ஏன்டா அதை பண்ணேன்னுவார். ஏன்னா ஒருத்தன் சாப்பிடாம போயிட்டானே. ஆமாம், 1000 பேர், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. 1000 பேர் சாப்பிட்டாங்களா அதை விட்டுரு, சாப்பிடாதது ஒருத்தர், வீண் வேலை நீ செய்ததுன்றவார். ஒரே வார்த்தையில் முடிச்சிருவார். அப்போ என்ன அர்த்தம்னா, இங்கே வந்தவங்க பசியோடு திரும்பி போகக்கூடாது. இங்கே வந்தால் சாப்பிட்டே ஆகணும், ஏதோ ஒன்று சாப்பிட்ணும். ஐயா நான் இப்போ தான் ஐயா சாப்பிட்டு வந்தேன் ஐயா, எனக்கு ஃபுல்லாக இருக்க முடியல, இப்போ தண்ணியாவது குடிப்பா, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாவது குடிச்சிட்டு போ. ஏதோ ஒன்று இங்கே வந்துட்டா ஏதோ ஒன்று. இதுதான் ஐயாவோட நமக்கு ஐயா சொல்லி கொடுத்த முழுமையான ஒரு விஷயம். முதல்ல முன்னெடுக்கக்கூடியது பசி போக்கணும். பசி வந்து ஒரு பிணின்ட்டார், அது ஒரு நோய். பசி பிணியை முதல்ல போக்கணும். பசி பிணியை போக்கிட்டீன்னா அடுத்து நீ சொல்கிறத காது கொடுத்து கேட்பாங்க, எடுத்துக்கலாமா வேணாமான்னு சிந்திப்பாங்க. சிந்தனையே அப்போ தான் வரும். பசி நேரத்தில் நீ என்ன சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கான அவசியமும் அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு என்ன அவசியம்னா பசி நேரத்தில் சாப்பாடு மட்டும்தான் அவசியம். அதை முதல்ல கொடுத்துரு. கொடுத்ததுக்கப்புறம் எது சரி எது தப்புன்னு உணர்வாங்க. இறைவன் வேணுமா வேணாமான்னு அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க. வேணும்னா எடுத்துக்கிட்டோம், வேணான்னா போட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால நஷ்டம் இறைவனுக்கு கிடையாது. ஆமாம், அதை போட்டு போய் வேண்டான்னு போட்டு போகிற நமக்கு தான் அது நஷ்டம். அது வந்து சரி, இந்த பிறவியில் அவங்களுக்கு தெரியல, போட்டு கூட போட்டோம், அதை பற்றி இல்லை. நிறைய பேர் ஆன்மீகவாதிகள் கொஞ்சம் பேர் இருந்தாலும் கூட கொஞ்சம் பேர் என்னவோ கடவுளே இல்லை, நாத்திகவாதிகளும் இருக்க தானே செய்கிறாங்க இந்த நாட்டில். அப்போது அவங்களுக்கும் இறைவன் வந்து என்னென்ன செய்யணுமோ அதை செய்துக்கிட்டு தான் இருக்கிறார். அதனால் அவருக்கு யார்கிட்டையும் பாரபட்சம் பார்க்கறதில்ல. கடவுளை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பாரபட்சம் பார்க்கறதில்ல. அதனால் இருக்குதுன்றவன் இருக்கட்டும், இல்லைன்றவங்க இல்லைன்னு இருக்கட்டும். ஆனால் இது இருக்குன்னு அந்த பாதையில் போய் நாம் என்ன சாதிக்க போகிறோம், என்ன சாதித்தோம், என்ன சாதிக்க போகிறோம் அப்படின்னா இந்த உலகத்தோட இரண்டரை கலக்கணும், இறைவனோட இரண்டரை கலக்கணும், இந்த ஜோதி வடிவாயிடணும்.
இதுதான் வந்து எல்லா இப்போ ஞானிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஜீவ சமாதி. நிறைய பேர் வந்து ஜீவ சமாதி அந்த மாதிரின்னா இந்த உயிர் இரக்கம் ஏற்பட்டு உயிர் ஆன்மாவோட கலந்துடுச்சுன்னா அது இறைவனோட.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே.